வணக்கம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸின் வருகையை முன்னிட்டு பாமக முன்னேற்பாடு ஆலோசனை கூட்டம் திருவண்ணாமலையில் வரும் 18ஆம் தேதி மருத்துவர் அன்புமணி ராமதாஸின் தலைமையில் நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த திருவண்ணாமலை மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்துவது குறித்தும் பூத் கமிட்டி உறுப்பினர் சேர்க்கை அதிகப்படுத்துதல் உள்ளிட்டவை குறித்தும் ஆலோசனை கூட்டம் தெற்கு மாவட்ட செயலாளர் பெ.பக்தவத்சலம் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் பாமக மேற்கு மாவட்ட செயலாளர் இல.பாண்டியன், மாவட்ட தலைவர் பரமசிவம், மாவட்ட பொருளாளர் வீரம்மாள், வன்னியர் சங்க மாவட்ட செயலர் ஏழுமலை, மாவட்ட தலைவர் ஜெய்சங்கர், மாவட்ட செயலாளர் நாராயணசுவாமி. கூட்டத்தில் மாவட்ட ஒன்றிய நகர பாமக வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
நீங்க தான் எல்லாமே செய்து தருவீங்க. இதுல முன்ன மாதிரியே பிரிக்க போறோம். ஒவ்வொரு ஒன்றியமா பிரிக்கிறோம், ஆள் போடுறோம். மகளிர்களை பெரும்பாலும் நம்ம 2000 மகளிர் கலந்து கொள்வாங்க. மகளிருக்கு சொல்லிட்டாங்க, நாங்க 2000 பேரை நாங்க கூப்பிடுறாங்க. ஒன்றிய செயலர்கள் இளைஞர்களையும் பெரியவர்களையும் எவ்வளவு பேர் கூப்பிடுறாங்க நீங்க கூப்பிடுங்க. திருவண்ணாமலையில ஒரு மாவட்ட அமைச்சர் இருக்கார். அந்த மாவட்ட அமைச்சருக்கு என்னன்னா, மற்ற அரசியல்வாதிய சில ரூபாய் கொடுத்து அவரை யாரும் எதிரியா ஆக்கக்கூடாது. பணம் கொடுத்து கையில் வச்சுக்கலாம், வேற எதுவும் கிடையாது. அவருடைய சாதனைகள் அவ்வளவுதான். என்னென்ன சாதனைனா கொஞ்சம் தான். ஒரு ரோடு கூட போக முடியல, எதனா ஒரு ரோடு வேலை செய்யணும். திருவண்ணாமலையில சாமி கும்பிட வரவங்களுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அவங்களுக்கு தங்கு விடுதி கட்டலாம், ஏதாவது ஒண்ணு செய்யலாம். வாகனம் மொத்தம் மொத்தம் போய் முட்டிக்குது. உள்ளூர் வாசிகள் அந்த சனி ஞாயிறு பட்ட அவஸ்தைக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இவரு கேட்டா இந்த அமைச்சர் சொல்றாரு, இந்த ஆட்சி மாதிரி என்ன மாதிரி சிறப்பா திருவண்ணாமலை யாரும் பண்ண முடியாது அப்படின்றாரு. என்ன பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு தான் தெரியும். இந்த கோயிலை தனியா இந்த உள்ளூர் வாசிகள் சாமி கும்பிடுற மாதிரி வழி ஏற்படுத்தணும். உள்ளூர் வாசிகள் கோயிலுக்கு வந்து சுருக்குமாறு அது பண்ணி கொடுக்கணும். அது பண்ணல. ரோடு பாருங்க, உலகத்தரம் வாழ்ந்த அந்த ரோடா சுத்திரம் போட்டாங்களே, அது பத்திரிகைக்காரங்களுக்கு தெரியும். அது உலகத்தரம் வாய்ந்த அந்த சிமெண்ட் சாலை. ஆமா, திருவண்ணாமலை ஒரு நல்ல சுற்றுலா தலம். இந்த சுற்றுலா தலத்தை பயன்படுத்தி கொள்ள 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 கோயிலுக்கு கொள்ள அந்த ஊழியர்கள் இருக்காங்க. அந்த ஊழியருங்க பண்ற கொள்ள ராவடிக்குத கொஞ்சம் இல்லை. எல்லாரையும் பொறுமையில பேசுறான், எல்லாரையும் பொறுமையில பேசுறான். கோயில் இடையில பத்திரிக்கை போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. பத்திரிக்கையாளர்களுக்கு ஏன்னா தெரியாது, அதெல்லாம் தெரியாது. பொறுமையில பேசுறான். கோயிலுக்கு வரவங்களை பொறுமையில பேசுறான். அவங்கள இப்ப மறுபடியும் 65 பேருக்கு ஆள் போடுறேன்னு சொன்னாங்க. பணம் வாங்கிட்டாங்க. எப்ப போடுவாங்கன்னு தெரியல. நீங்க விடுங்க. சின்னையா 2026ல முதல்வராவது உறுதி. அதுக்கு வெள்ளோட்டம் திருவண்ணாமலையில நம்ம நடத்த போறோம். நீங்க அத்தனை பேரும் வந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக தமிழ் செல்வன் ஒரு 2 நிமிடம் உரையாற்றும்.
தாழ்த்தப்பட்ட பையன் எடுத்திருக்கான், 107, 130 எடுத்திருக்கான். ஆனா அவனுக்கு ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன காரணம்? அந்த பெர்ஃபார்மன்ஸ் யாருக்கும் தெரியல நமக்கு. ஆனா அதை படிச்சவங்க இப்பதான் பசங்க, சில பசங்க புரிஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம ஐயா அப்பந்தே சொல்லியிருக்காரு, நமக்கான இடஒதுக்கீடு கிடைச்சாதான் நம்ம தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைக்க முடியும். நம்ம தாழ்த்தப்பட்ட பையன் எடுத்திருக்கான், 107, 130 எடுத்திருக்கான். ஆனா அவனுக்கு ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன காரணம்? அந்த பெர்ஃபார்மன்ஸ் யாருக்கும் தெரியல நமக்கு. ஆனா அதை படிச்சவங்க இப்பதான் பசங்க, சில பசங்க புரிஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம ஐயா அப்பந்தே சொல்லியிருக்காரு, நமக்கான இடஒதுக்கீடு கிடைச்சாதான் நம்ம தலை நிமிர்ந்து நடக்க முடியும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும்? சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைக்க முடியும்.